abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
பாஜக குறித்து நேர்மறையாக நான் கூறும் கருத்துக்கள் மாநில தலைவருக்கு எதிராக கூறப்பட்டதை போன்று சில நேரங்களில் திரித்து கூறப்படுகிறது. பாஜகவில் எந்த நிர்வாகியுடனும் எனக்கு மனவேற்றுமை இல்லை. எப்போதும் பாஜகவிற்கு நன்றியுள்ளவள் நான். மையக்குழு கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற tamilisai soundararajan பேட்டி.
தவறு தவறா தயவு செய்து சொல்லாதீங்க. அதே மாதிரி நேர்மறையாக சொன்ன சில கருத்துக்கள் வேண்டுமென்று ஏதோ கட்சிக்கு எதிராக சொன்ன மாதிரியும் தலைவருக்கு சொன்னா எதிராக மாதிரியும் தயவு செய்து நீங்க சொல்லாதீங்க. நான் என்னோட கருத்தை இப்போ எங்க எல்லாத்துக்குமே கருத்து சுதந்திரம் இருக்கு. அதான் இப்போ கூட என்னமோ நான் நிர்வாகிகளுக்கு எதிராக கருத்து சொன்ன மாதிரி அப்படிலாம் இல்லை. நான் எல்லாரையும் மதிக்கிறேன். இந்த கட்சிக்கு நான் நன்றி உள்ளவளாக இருக்கிறேன். ஏன்னா நான் வந்து 5 ஆண்டுகள் கழித்து எனது விருப்பத்தின் பேரில் கட்சியின் நடவடிக்கைகளில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் வந்திருக்கிறேன். இன்னைக்கு கூட எனக்கு கோர் கமிட்டியில சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டிருக்கேன். அதனால நிச்சயமா கட்சி நிர்வாகிகள் மீது எனக்கு எந்த மன வேற்றுமையும் இல்லை. தயவு செய்து அதை மாதிரி கொண்டு போகாதுங்க. எல்லோருமே இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். சாதாரணமா சொன்ன கருத்து சில நேரங்கள் திரித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்பதுதான் எனது கருத்து. எதனால நான் தனியா விளக்கம் கொடுக்க தயாரா இருக்கேன்.
இதில் பேசிய h. raja, பள்ளிகளில் சாதி பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காக அரசுக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு வழங்கிய பரிந்துரைகள் பெரும்பான்மை சமூகத்தை குறிவைக்கும் வகையில் அதற்கு எதிராக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். மாணவிகள் ஹிஜாப் அணிய அனுமதி கொடுக்க வேண்டும் என்று சொல்பவர்கள் இந்து பெண்கள் நெற்றியில் பொட்டு வைக்கக்கூடாது, கோவிலில் கொடுத்த கயிறுகளை கட்டக்கூடாது என்பது தவறு என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நெற்றியில் திருநீறு குங்குமம் வைக்கக்கூடாது என அந்த பரிந்துரையில் கூறப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். தான் சிவப்பு கயிறு கட்டியுள்ளதாகவும் தான் எந்த ஜாதிக்கான கயிறை கட்டியிருக்கிறேன் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். தன் அருகில் இருப்பவர் கருப்பு கயிறு கட்டியுள்ளார், அது எந்த சாதிக்கான அடையாளம் என்று அவர் கேட்டுள்ளார். பள்ளி அருகேயுள்ள பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவர்களை அருகிலுள்ள பள்ளியில் ஆசிரியர்களாக பணியமர்த்தக்கூடாது என கூறப்பட்டிருப்பது தவறு என்றும் அவர் கூறினார். ஏதோ உள்நோக்கத்தோடு நீதிபதி சந்துரு பரிந்துரைகளை கொடுத்துள்ளார் என்று h. raja தெரிவித்துள்ளார்.
ஜஸ்டிஸ் சந்துருவோட டோட்டல் ரெக்கமெண்டேஷன்ஸு ஏதோ உள்நோக்கத்தோட அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால it should be rejected. That is our stand. உங்கள் ஸ்டாண்டு என்னவா வேணா இருந்துட்டு போட்டோம். செத்து இருங்க. நீங்கள் என்னை பற்றி என்ன பேச விடாமல் நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுறீங்க. You keep quiet first.
கொஞ்சம் அவரோட கருத்தை நிறைவு செய்யட்டுப்பா, நிறைவு செய்யட்டும்.
நான் சொல்லி முடிச்சிடுறேன். நீங்கள் நெத்தியில் பொட்டு வைக்கப்படாதுன்னா அது யாருக்கு எதிரா சார்? எது சார் ஜாதி அடையாளம்? இங்கே பாருங்க, இப்போ இருங்க, செத்து இருங்க.
இல்ல இல்ல, ஒரு நிமிடம் தம்பி, அவங்க சொல்றதை கேளுங்க.
நான் பேச விட்டுட்டு நீங்கள் பேசினா கரெக்டு.
இங்க பாருங்க, முடிவுக்கு வரணும்.
என் கையில் சிகப்பு கயிறு கட்டியிருக்கேன்.
நீங்க அவர் பேச விடணும்.
என்ன ஜாதிக்கான கயிறு? இவர் கருப்பு கயிறு கட்டியிருக்கார். என்ன ஜாதிக்கான கயிறு இது? என்ன விஷமோ? நீங்கள் என்ன யூடியூபா?
விட்டுருங்க, வேற யாரான்னு கேளுங்க, கேளுங்கப்பா.
நீங்கள் யூடியூபா? ஆகவே சொல்கிறேன்னா, it is targeted against Hindus by ஒரு பர்டிகுலர் ரிட்டையர்ட் ஜட்ஜ். அதனால் இருங்க வரேன்.
இல்ல ஒரு நிமிடம் தம்பி, அவங்க பேசி முடிக்கட்டும்.
அதனால் அதை ஏற்றுக்க முடியாது.
அமைச்சர் முத்துசாமியின் பொறுப்பு மதுவிலக்கு ஆயத்தீர்வு துறை சார்ந்தது. ஆனால் அவர் அதை ஒழுங்காக செய்யவில்லை. உடனடியாக அவர் பதவி விலக வேண்டும். ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தமிழ்நாட்டு பள்ளி கல்லூரிகளில் ஜாதி எண்ணங்கள் வளரக்கூடாது என்பதற்காக தாக்கல் செய்த ஆய்வறிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ்நாட்டில் மணல் கொள்ளையும் கள்ளச்சாராயமும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் முதலமைச்சரோ தூங்கிக் கொண்டிருக்கிறார். புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா வழி நடத்திய கட்சியை இப்போது அங்குள்ள தலைவர்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். விஜய் திமுகவை காப்பாற்றுவார் என செல்லூர் ராஜு கூறுவது அவரது கட்சி தலைமை மீது அவருக்கு ஏற்பட்டிருக்கும் சந்தேகத்தை விளக்குகிறது. கம்யூனிஸ்ட் கட்சியின் மீது பல்வேறு மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் கலப்பு திருமணம் செய்தால் கட்சி அலுவலகத்தை தாக்கியதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது தமிழக சட்ட ஒழுங்கை படம் பிடித்து காட்டுகிறது.
அண்ணே நாங்கள் ஒத்துக்கிறோங்க அண்ணே, பள்ளிக்கூடத்துக்குள்ளே ஜாதிக்கு வேலை இல்லை, ஒத்துக்கிறோம். கடிவாளம் போடணுமா? கடிவாளம் போடணும். அதற்கான நேரம் வந்துருச்சா? நேரம் வந்துருச்சு. அதற்கு சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்கள் உடன்பாடு இல்லை. ஒரு தரப்பு சிந்தனையை புகுத்துற மாதிரி இருக்கு. அதனால் முதலமைச்சர் அவர்கள் அந்த ரிப்போர்ட் அப்படியே என் டோட்டோ நான் எடுத்துக்குவேன், அதை அப்படியே நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா இன்னைக்கு இருக்கு, நன்றிங்கண்ணா, இன்னைக்கு இருக்கும் வரை இருக்கிறத விட இன்னும் அதிகமான பிரச்சனைகளை தான் நீதியரசர் சந்துரு அவர்களுடைய அந்த ஆய்வறிக்கை இன்னும் அதிகமாகத்தான் உருவாக்கும் என்பது எங்களுடைய கருத்து.
சார், அவர் ஜாதி கயிறு மட்டும்தான் ஸ்பெசிஃபிக்கா சொல்றாரு. ரிஸ்ட் பேண்ட்ஸ்ன்றது சொல்றாரு. அதுக்கப்புறம் திலக்குன்றாரு அவர், அவ்வளவுதான். திலக்லயும் பாத்தீங்கன்னா சவுத்ல பாத்தீங்கன்னா ஒரு அடுக்கடுக்கா வச்சு அதுலயுமே வந்து ஜாதி.
அண்ணா நம்ம அசம்ஷனுங்க அண்ணா, உதாரணத்திற்கு என் கையில் இன்னைக்கு கருப்பு கயிறு பார்த்தீங்கன்னா நான் ரெட் கலர் கட்டியிருக்காங்கண்ணா. சில நேரத்தில் நான் ஆஞ்சநேயர் நான் ஒரு கலர் கட்டுறேன். எல்லோருமே மாறி மாறி எல்லா கலர் கட்டுறோம், க்ரீனும் கட்டுறோம், எல்லாமே கட்டுறோம். இந்த ஜாதிக்கு இந்த அடையாள குறியீடு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா ஒரு ஒரு கோயில்லையுமே நோன்புக்கு கட்டுறோம், கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது 42 நாள் ஒரு கயிறு கட்டுறோம். இதெல்லாம் ப்ராக்டிக்கல் சொல்யூஷனாக நான் கேட்குறேங்கண்ணா. இது வந்து ஸ்கூலை தாண்டி வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அந்த கயிறு இந்த ஜாதி தான் அப்படின்னு அடையாளப்படுத்துவது எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்குறேன். நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருங்க. பேரண்ட்ஸ் வர்றாங்க, சஸ்பெண்ட் பண்ணுங்க. அந்த குழந்தைய ஒரு வருஷம் சேர்த்திக்காதீங்க. அருவாள் எடுத்துட்டு வந்து வெட்டுறாங்க, சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்புங்க. வயசாயிருச்சு, ஆக்ஷன் எடுங்க. பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியர் மீது நோட்டீஸ் எடுங்க. குரூப்பிசமோ அங்கே வந்துச்சுன்னா ஆசிரியர் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீங்கள் மாணவ செல்வங்கள் மீது திணிச்சீங்கன்னா 12 வயசு, 13 வயசு, 7 வயசு என்ன மெச்சூரிட்டி இருக்குங்கண்ணா? ஐபிசிலேயே சொல்கிறோம், 8 வயசு வரைக்கும் குற்றமே பண்ண முடியாது. ஒரு குழந்தை குற்றம் செய்தாலும் ஐபிசியை பொறுத்தவரை குற்றவாளி இல்லை. 8லிருந்து 12 வரைக்கும் குற்றம் செஞ்சாங்கன்னா ஆறாஞ்சு தான் செக்ஷன் போடணும். 12லிருந்து 18 ஒரு டிஃப்ரெண்ட் ஆக்ட் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கயிறிலிருந்து ஆரம்பிச்சா எங்க போய் நிற்குங்கண்ணா? அதான் எங்களுடைய கேள்வி. வேண்டும், தடுக்கணும். அது ஒரு பிராட் பேஸ்டா இருக்கணுமோ தவிர ஸ்பெசிஃபிக்காக எலெக்ஷன். ஏன்னா இந்த எலெக்ஷன்லேயே ஜாதி அரசியல், பூத்து பூத்துக்கு ஜாதி அரசியல் பண்றாங்க. நீங்க பள்ளிக்கூடத்தில் எலெக்ஷன் நடந்தால் அவங்க அப்பா அம்மா சும்மா இருப்பாங்களா? அவங்க வந்து கேன்வாஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டே எலெக்ஷன் நடத்த வேண்டாம்னு ஜேஎம் லிங்டோ ரிப்போர்ட்ல சொல்லும் பொழுது பள்ளிக்கூடத்தில் எலெக்ஷன் நடத்தணும்னு ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று தான் நான் கேள்வி கேட்கிறோம்.
சாலைகளில் உள்ள கேபிள் மூலம் ஏற்படும் விபத்துகளை தடுக்கும் வண்ணம் சனிக்கிழமை தோறும் வார்டு வாரியாக தேவையற்ற கேபிள்களை அகற்றும் பணிகளில் சென்னை மாநகராட்சி ஈடுபட்டு வருகிறது. சாலைகளில் சுற்றி திரியும் மாடுகள் மூன்றாவது முறையாக பிடிபட்டால் மாநகராட்சி அந்த மாட்டை பராமரிக்கும் அதற்கான இடங்கள் கண்டறியப்பட்டு வருகிறது. சென்னையில் மாடு வளர்க்கும் அனைவரும் அடுத்த 3 மாதத்திற்குள் லைசன்ஸ் வாங்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா தனது பேட்டியில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் குறித்த சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள், பிற துறை மாவட்ட நிலை அலுவலர்களுக்கான புரிந்துணர்வு பயிற்சி சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா தலைமையில் நடைபெற்றது. இதில் துணை மேயர் மகேஷ்குமார், மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் பங்கேற்றனர். தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவன நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தைச் சேர்ந்த அலுவலர்கள் பலரும் இதில் பங்கேற்றனர். இத்திட்டம் குறித்து சுவரொட்டி மற்றும் சுவர் ஓவியங்கள் மூலம் பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஏழை மக்கள் புள்ளி விவர கணக்கெடுப்பு பணிக்கான செயல்முறைகள் குறித்தும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டதாக பிரியா தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பல்வேறு சிறப்புமிக்க திட்டங்கள் தமிழகத்தில் செயல்பட்டு வருகிறது. அதில் ஒன்றான திட்டமாக இன்று தாயுமானவர் என்ற திட்டத்தை பெருநகர சென்னை மாநகராட்சியில் அனைத்து மண்டல குழு தலைவர்கள், மதிப்புக்குரிய துணை மேயர், மதிப்புக்குரிய ஆணையர், மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து இத்திட்டத்தை இன்று துவங்கியிருக்கும். இது வந்து சென்னையிலையும் நாகப்பட்டினம் பகுதிகளிலும் வந்து பைலட் பேசிஸில் வந்து இத்திட்டம் துவங்கப்பட்டிருக்கிறது. இத்திட்டமானது தமிழகத்தில் உள்ள 5 லட்சம் நபர்களை வந்து கண்டறிந்து, அதாவது ரொம்ப விளிம்பு நிலை இருக்கக்கூடிய மக்கள், ஏழை எளிய மக்கள், அதாவது பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய மக்கள், பிரிட்ஜு கீழே இருக்கக்கூடிய மக்கள், பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகள், திருநங்கைகள், இப்பேற்பட்டவர்களை வந்து கண்டறிந்து தமிழகத்தால் பல்வேறு திட்டங்கள் வந்து செயல்பட்டு வருகிறது. இத்திட்டத்தினால் பயன் இல்லாதவர்கள் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் வந்து இப்போ ஒரு திருநங்கை இருக்காங்கன்னா அவங்க வந்து நம்ம தமிழகத்தில் வழங்கக்கூடிய திட்டத்தில் பயன் அடையவில்லைன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு இந்த கணக்கெடுப்பில் வந்து கண்டறிந்து அவர்களுக்கு அந்த திட்டத்தினால பயனடையுமாறு செய்வாறு இத்திட்டத்தை இன்றைக்கு சென்னையில் வந்து நாங்கள் துவங்கி வச்சிருக்கோம். மொத்தமாக தமிழகம் முழுவதும் 5 லட்சம் நபர்களை வந்து இத்திட்டத்தின் மூலியமாக பயன்பெறுவார்கள் அப்படின்றதை நான் இந்நேரத்தில் தெரிவித்துக்கொள்கிறேன்.
மேடம், சென்னையில் மட்டும் ஓவராலாக எவ்வளோ பேர் வருவாங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, ஒவ்வொரு மாமன்ற உறுப்பினர்களும் இதுக்காக ஒரு குழுன்னு தனிப்பட்ட முறையில் அமைச்சிருக்காங்க. அந்த குழுவில் வந்து மாமன்ற உறுப்பினர்களும் ஒரு நபராக இருக்கிறாங்க. மாமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு வந்து இன்றைக்கு பிபிடி ஒன்று வந்து சுய உதவி குழு மூலியமாக வந்து போட்டு காமிச்சிருக்காங்க. எப்படிப்பட்டவர்களாம் நம்ம அங்கீகரிக்கணும், இந்த திட்டத்தில் வந்து சேர்க்கணும் அப்படின்ட்டுன்னு.
ரெண்டு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு.
தொடர்ந்து மாநகராட்சி சார்பாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு வார்டு வைஸாக வந்து இந்த கேபிள் ரிமூவ் பண்ணுறது வந்து தெரிவித்து வருகிறோம். ப்ரைவேட்டைஸ்டாக வந்து பண்ணுறவங்க இந்த டிஜிட்டல் மீடியாக்காக யூஸ் பண்ணக்கூடிய கேபிள்கள் வந்து அதிகமாக இருக்குது. சில பகுதிகளில் வந்து யூசேஜ்லேயே இல்லாத கேபிள்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதெல்லாம் கண்டறிந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஷெட்யூல் வைஸ் வந்து இது ரிமூவ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, அது வந்து தவிர்க்க முடியாத ஒரு சூழலில் வந்து நடந்திருக்கு. அதற்காக என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நடக்காதவாறு சென்னை மாநகராட்சியில் நடவடிக்கை எடுக்கப்படும்.
தேயிலை தோட்ட விவகாரத்தில் அரசின் மௌனம் சந்தேகத்தை ஏற்படுத்துவதாகவும் தனிப்பட்ட முதலாளிகளுக்கு பயன்படுவதற்காகவே மாஞ்சோலை தேயிலை தோட்டம் பறிக்கப்படுவதாகவும் மாஞ்சோலை தொழிலாளர்கள் வெளியேறினால் புதிய தமிழகம் கட்சி சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் அக்கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி தனது பேட்டியில் தெரிவித்துள்ளார். மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தில் தொழிலாளர்களை வெளியேற்றுவது தொடர்பாக புதிய தமிழகம் கட்சி தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் தலைவர் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார். திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் சட்டவிரோதமாக கட்டாயப்படுத்தி வெளியேறச் செய்கிறார்கள். மாஞ்சோலை தேயிலை தோட்டங்கள் களக்காடு முண்டந்துறை வனப்பகுதியில் 8373 ஏக்கர் பரப்பளவில் 200 ஆண்டுகளாக இருந்து வருகிறது. சட்டப்படியாக 2028ஆம் ஆண்டு தொழிலாளர்கள் பணி நிறைவு பெற உள்ளனர். ஆனால் இப்போது அவர்களை வெளியேற்றுவதன் அவசியம் என்ன என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
அந்த தேயிலை தோட்டங்களை உருவாக்கியவர்கள் அங்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், அவர்களுடைய குடும்பங்கள், அவருடைய முன்னோர்கள். 99 குத்தகை என்பது பிபிடிசி நிர்வாகத்துக்கான அந்த நிர்வாகத்துக்குத்தான் அந்த குத்தகை முடிந்திருக்கிறத தவிர தொழிலாளர்களுக்கு அல்ல. எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழலில் 2028 அல்லது அதற்கு முன்கூட்டியே பிபிடிசி நிர்வாகத்தை வெளியே அனுப்பிவிடலாம். எனவே அந்த தொழிலாளருடைய வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்காக அந்த தேயிலை தோட்டங்களை தமிழ்நாடு அரசு டேன்டி என்று அழைக்கப்படக்கூடிய தமிழ்நாடு தேயிலை தோட்டக் கழகத்தின் மூலமாக அந்த தேயிலை தோட்டங்களை நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இதற்கு ஏதாவது முன்னுதாரணம் இருக்கிறதா என்று சொன்னால் இருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறையில் டேன்டி என்று அழைக்கப்படக்கூடிய தேயிலை தோட்டக் கழகத்தின் மூலமாக பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் அங்கே பணிபுரிகிறார். கூடலூரில் டேன்டி மூலமாக தேயிலை தோட்டங்கள் நடத்தப்படுகிறது. 1965-70களில் இலங்கையிலிருந்து, அதாவது அங்கே தேயிலை தோட்டங்களில் பணிபுரிந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அவர்கள் குடியுரிமை நீக்கப்பட்டு வாக்குரிமை நீக்கப்பட்டு கப்பல் கப்பலாக ஸ்ரீமாவ சாஸ்திரி ஒப்பந்தத்துடைய அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்பட்ட போது அவர்களுக்கு வாழ்வுரிமை கொடுப்பதற்காக தமிழ்நாட்டுடைய பல தேயிலை தோட்டங்களில் அவர்களுக்கு இந்த தேயிலை தோட்டக்கழகம் உருவாக்கப்பட்டு தான் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட்டது. எனவே இலங்கையிலிருந்து வந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்காக தமிழ்நாடு உருவாக்கப்பட்ட தேயிலை தோட்டக் கழகம் ஒன்று இருக்கின்ற பொழுது, இப்பொழுது 2021ஆம் ஆண்டில் இந்த 21வது நூற்றாண்டில் நம்முடைய பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களை வாழ்வுரிமையை அவர்களுடைய நீக்கி அவர்களை மாஞ்சோலையிலிருந்து அகற்றுவது எந்த விதத்திலும் ஏற்புடையதல்ல. இன்றைக்கி ஏன் தமிழ்நாடு அரசு அதிலிருந்து ஒரு பாடம் கற்றுக்கொள்ளாமல் இன்றைக்கி ஏன் இதில் மௌனம் காக்க வேண்டிய அவசியம் என்ன?
அன்னைக்கு வந்து சம்பள உயர்வு கேட்டதற்காக, அன்னைக்கு வந்து அவருடைய மனித உரிமை மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்று போராடிய காலகட்டத்தில் அன்னைக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணல, அன்னைக்கு நிர்வாகத்துக்கு சப்போர்ட் பண்ணீங்க. இன்றைக்கும் ஏன் வந்து நீங்கள் அதே நிலையை எடுக்கிறீங்க? அப்போது இதுதான் என்னுடைய கேள்வி. இப்போ வந்து இன்னைக்கு வந்து மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்றி விட்டு அந்த தேயிலை தோட்டங்களை யாரிடத்திலே ஒப்படைக்கப் போகிறீர்கள்? அதை என்ன செய்ய போகிறீர்கள்? பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் தங்களுடைய உயிரை மாய்த்து ரத்தத்தை சிந்தி வச்சுங்களா அட்டை கடியிலே வனவிலங்குகளுக்கு பலியாகி உயிரிழந்து உருவாக்கப்பட்ட தேயிலை தோட்டங்களை அப்படியே நிர்மூலம் செய்ய போகிறீர்களா, அழிக்க போகிறீங்களா? இதுதான் நான் தமிழ்நாடு அரசு வைக்கக்கூடிய கேள்வி.